அனைத்து விவசாய தோழர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. mallipoo விவசாயிகள் நிறைய பேர் கேட்டாங்க, அதான் வெயில் காலத்துல mallipooக்கு என்ன உரம் கொடுக்குறது, அது எத்தனை நாள்ல கொடுக்கணும் அப்பெல்லாம் நிறைய பேர் கேட்டாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பனி காலத்துக்கு மழை காலத்துக்கு நம்ம உரம் சொல்லியிருந்தோம். அதே உரம் சேம் இப்போ வைக்கணுமா அப்படின்னு நிறைய விவசாயிகள் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடை ஸ்டார்ட் பண்ணி, அதாவது T N விவசாயி மகன் அக்ரோ சர்வீஸ் ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒன் இயர் கம்ப்ளீட் ஆயிருச்சு. இதோட பார்த்தீங்கன்னா செகண்ட் இயர் இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இது வரைக்கும் உங்களோட பேரன்புக்கு எங்களை T N விவசாயி மகன் டீம் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதான் இது வரைக்கும் நீங்கள் எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. யூடியூப் சேனலும் சரி, அதான் அக்ரோ சர்வீஸ் சரி, நிறைய சப்போர்ட் பண்ணிருக்கீங்க பண்ணிருக்கீங்க. இதே மாதிரி தொடர்ந்து உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்போதுமே தேவைப்படும். ஓகேங்களா? அதான் இப்போ வெயில் காலத்துக்கு என்ன உரம் கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்பிக்கில் வரக்கூடிய இருபதுக்கு இருபது ஜீரோ பதிமூணு, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஆர்சி ஆர்சிஎஃப்ல வரக்கூடிய யானை மார்க்குன்னு சொல்லுவாங்க இருபது இருபது ஜீரோ பதிமூணு இந்த உரமும், அது கூட வந்து பார்த்தீங்கன்னா பொட்டாசு எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் சோனெட்டு பொட்டாசியம் சோனெட்டு கிடைச்சா உங்களுக்கு ரொம்ப ரிசல்ட் வைஸ் நல்லா இருக்கும். பொட்டாசியம் சோனெட்டு கிடைக்காத பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டாசு எடுத்துக்கிறீங்க. அதாவது ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ அளவில் போடணும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இருபதுக்கு இருபது ஜீரோ பதிமூணு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேக்கும், பொட்டாஸ் வந்து ஒரு பேக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் சோனெட் அதாவது பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிலோ, அதாவது ஸ்பிக்லையும் வரும் மகாபலிலையும் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிலோ அளவில் போட வேண்டியது இருக்கும். எத்தனை நாளுக்கு ஒரு டைம் இந்த உரம் கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி, அதாவது நாற்பத்தஞ்சு நாளுக்கு ஒரு டைம் கட் பண்ணுவீங்கன்னா ஒரு ஒரு பேட்ச் கட் பண்ணாக்குள்ள இந்த உரம் கொடுங்க. ஏன்னா கட் பண்ண மாட்டேன், எனக்கு ஆறு மாதத்துக்கு ஒரு டைம் தான் கட்டிங் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்பல்சரி பார்த்தீங்கன்னா முப்பது நாளைக்கு ஒரு டைம் இந்த உரம் கொடுக்க வேண்டியது இருக்குங்க. அப்படி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மெகா ஃபால்ஸ், அதாவது சீவிடு ஃபால்ஸ் வந்து சேர்த்து கொடுங்க. அதாவது ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோ அளவில் சீவிடு ஃபால்ஸ் சேர்த்து கொடுங்க. ஹியூமிக் ஃபால்ஸ் சேர்க்க வேணாம், அதாவது சீவிடு ஃபால்ஸ், அதாவது பக்கெட்லாம் இப்போ வந்து ஃபுல்லாக ஹியூமிக் ஃபால்ஸ் அந்த மாதிரிலாம் வந்துருது. அது இல்லாமல் சீவிடு ஃபால்ஸ் மென்ஷன் பண்ணியிருக்கான்னு பார்த்து அது வாங்கி யூஸ் பண்ணுங்க. வேர் வளர்ச்சி நல்லா இருக்கும். பயிர் வந்து ட்ரெஸ்ல இல்லாமல் உங்களுக்கு ஈல்டு வைஸ் ரொம்ப எடுத்து கொடுக்குறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமுங்க. அதாவது கட்டிங் பண்ணுற செடியாக இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்சுக்கு ஒரு டைம் உரம் கொடுங்க. இல்லை கட் பண்ணுறது இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு டைம் தான் நாங்கள் இது பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா நீங்கள் முப்பது நாளைக்கு ஒரு டைம் கம்பல்சரி உரம் கொடுத்து தான் ஆகணுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிக அளவில் மகசூல் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் இயர் செலிப்ரேஷன், அதாவது ஒன் இயர் செலிப்ரேஷன் சொல்ல முடியாது. இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த அன்புக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நான் அதாவது நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணால் ஒரு இருபது பேர் செலக்ட் பண்ணி அதுலேருந்து ஒரு ஆளுக்கு குலுக்கல் முறையில் ஒரு சின்ன கிஃப்ட் கொடுக்கலாம்னு இருக்கவங்க. அந்த கிஃப்ட்டு நான் சீட்டு குலுக்கி போட்டோம் எடுக்க போகிறோம். அதில் யாருக்கு வருதோ அவங்களுக்கு நான் அனௌன்ஸ் பண்ணுவோம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம கடைக்கும் சரி யூடியூப்லேயும் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு மிக்க மிக்க நன்றி. வேற ஏதாவது எங்கள் கடையில் நிறைகளும் இருந்தாலும் சரி குறைகளும் இருந்தாலும் சரி மறக்காம வந்து கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் அடுத்து பார்க்கலாம்.
রংধনু আকাশ রঙে ফুল কেন রোজ ওঠে, মৌমাছি ধেয়ে যায় ফুলের কোলে।
Git